இந்த மாதிரி போட்டால் நான் ஏசாமல் என்ன செய்வேனா? ஆ சாதனா ஆ, இப்படி கமாண்டு போட்டிருக்கான், நீ நாசமாக போன்னு போட்டிருக்கான். அட எருமாட்டு பையில, ஆ இப்படி போட்டா ஏசாம உன்னை உங்களை முத்தம் கொடுக்கட்டா முத்தம் கொடுக்கட்டா அறுத்து கிழிச்சு விடுவான் அர்த்தாம்மா. சாதனா இதை நீ நீ இப்ப வாயில வந்துடும். அதுக்கு தான் இந்த ஐடி ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். உங்களை இந்த மாதிரி ஏசக்கு தான் இந்த ஐடி ஓப்பன் பண்ணி வச்சிருக்காம்மா. இப்போ வந்துடும். கமாண்டை ஒரே கமாண்டை போடாதானே. ஆ லூசு முட்டா பையில. ஆ நாலு நாளாக கமாண்ட் அடிக்கணும். ஆ வடிவேல் சாரை வந்து நான் பார்த்துருக்கேன். அதுக்கு அவன் என்ன கேட்கான், வடிவேலு சாரை பார்த்தியே அதை பார்த்து இதை பார்த்துருக்கான். நீ போய் பாருப்போ. எருமாட்டு பையில எருமாட்டு பையில மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் போல. அட்ரஸ் சொல்கிறேன் வா, ஊர் ஊரா போய் பாருப்போம், எல்லாரையும் தூக்கி தூக்கி பாருப்போம். பண்ணி பயிரலாம் போங்களேன். இல்லை ஏன்ட்ட மட்டும் ஏன் இப்படி கமாண்ட் அடிக்க? ஒருத்தர் என்னன்னா கமாண்டு வந்து நீ அப்படி பண்ணுறாங்க, ஒருத்தர் இப்படி பண்ணுறாங்க. பேயில போவான். உன் ஐடியில போய் பார்த்தாச்சுன்னா ஒரு வீடியோவும் இல்லை, ஒரு போட்டோவும் இல்லை. ஆ கழுத பையில, கழுதைக்கு பிறந்த நாய்க்கு பிறந்த பையில ஒரு போட்டா இல்லை. நீ என்னன்னா நீ என்ன கமாண்ட் பிடிச்சி ஏசுறா நீ? ஆனா விளங்காத பயிலுலா, விளங்காத பயிலுலா. இம்மா மவனா இப்ப கமாண்ட் பிடிக்கிற மவனை அறுத்து கிழிச்சு விடுவான் அர்த்தாமா.